அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் தொழிற்பேட்டை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக, CITU சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி கொக்கோகோலா நிறுவன தொழிலாளர்களினுடைய ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை சம்பந்தமாக சங்கத்தின் சார்பாக தொழிலாளர்களுக்கு சில அம்சங்களை தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய காணொளி. கடந்த 10/10/2025 அன்று வடபழனியிலே சங்கத்தோடு கொக்கோகோலா நிறுவனம் பேச்சுவார்த்தை, நேரடியான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதற்கு முன்னால் தொழிலாளர் நலத்துறை முன்னால் நடந்த தொழிற்தாவாக்கள் நடந்தது. அதிலே ஒரு நெருக்கமான சூழலை நிர்வாகத்துக்கும் தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையில் ஒரு நெருக்கமான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே நிர்வாகமும் சங்கமும் நேரடி பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தியது. இந்த பேச்சுவார்த்தையிலே நிறுவனத்தினுடைய மேலாளர், HR அதிகாரி, அதை போல தென்னகத்தில் இருக்கக்கூடிய தென்மண்டலத்தின் HR என்று சொல்லக்கூடிய திருப்பதி சார் அவர்களும் இந்த பேச்சுவார்த்தை நேரடி பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள். அதிலே பேசப்பட வேண்டிய பல்வேறு அம்சங்களிலே ஒரு நெருக்கமான சூழலை நாம் உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சங்கம் அதை உறுதிபட இருந்தது. அதிலே முன்வைக்கப்பட்ட அம்சங்கள், ஒன்று ஊதிய உயர்வு, ரெண்டாவது போனஸ், நாம் பெற வேண்டிய ஆண்டுக்கு 24,000 ரூபா போனஸை பெறுவது, LTA வைத்த கோரிக்கையும் நாம் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே அதிலே பல்வேறு விஷயங்கள் நாம் முன்வைத்தோம். அதில் ஊதிய உயர்வு சம்பந்தமாக ஒரு இறுதியாக முடிவெடுக்கப்படவில்லை. ஆனால் LTA சம்பந்தமாக முடிவெடுத்தோம். இரவு பணி அலவன்ஸு தொகையாக, அமௌண்டாக அதை வழங்குவது என்று நிர்வாகம் வந்தது. ஃபேமிலி டே கிஃப்ட் சம்பந்தமாகவும் உடனடியாக நாங்கள் பேசினோம். அது உடனடியாக இது நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நம்ம நிர்வாகத்தை வலியுறுத்தியதன் அடிப்படையில் அதை கவனிப்பதாக சொன்னார்கள். அது இல்லாமல் மற்ற பிளான்டுகளில் இருக்கக்கூடிய பேசிக் பே டிஏவில் அதிகமான தொகை போடுவது இந்த ஒப்பந்தத்தில் இறுதிப்படுத்தப்பட்ட பின்னால் அந்த தொகை போட வேண்டும் என்பதை அதனுடைய நியாயத்தை நம்ம அங்கே பேசியிருக்கிறோம். அதையும் கவனத்தில் கொள்ளுவோம் என்று சொன்னார்கள். இறுதியாக நம்ம என்ன சொன்னோம்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டால் நிர்வாகத்துக்கும் தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளர்களுக்காக அந்த ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டால் இந்த காலத்திலே வந்திருக்கக்கூடிய எந்த அம்சங்கள் மேலே வந்தாலும் சரி அதை ஒரு அமிக்கபிளாக ரெண்டு நிர்வாகமும் தொழிற்சங்கமும் ஒரு இணக்கமான சூழ்நிலை கொண்டு வந்து இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கு நிர்வாகம் எடுத்திருக்கக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயராலே சார்ஜ் ஷீட் கொடுத்திருக்கிறார்கள். தோழர் இந்திரஜித் அவர்களுக்கும் தோழர் சுபாஷ் அவர்களுக்கும் சார்ஜ் ஷீட் கொடுத்து என்கொயரி போயிட்டு இருக்கு. இப்போ என்கொயரின்னு இறுதி ஃபைண்டிங், இறுதி முடிவு எட்டப்படவில்லை. ஆகவே நம்ம சொன்னோம், நீங்கள் இந்த விஷயத்தில் இது ஊதிய உயர்வு பிரச்சனைக்காக நாங்கள் எடுத்து வச்ச பிரச்சனை, ஆகவே இதையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அமைதியான ஒப்பந்தம் ஏற்படும். ரெண்டு தரப்பும் நிர்வாகமும் தொழிற்சங்கமும் இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதிலே ஒரு இருவரும் சேர்ந்து அந்த பணியில செய்ய முடியும். ஆகவே இதை நீங்கள் திரும்ப பெறணும், குற்றப்பத்திரிகையை திரும்ப பெற வேண்டும் என்பதில் நம்ம சொன்னோம். அப்போ நிர்வாகம் அதையும் கவனத்தில் எடுத்தது, கவனிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஊதிய உயர்வு சம்பந்தமாக நம்ம பேசிட்டு வர்றோம், ஊதிய உயர்வு சம்பந்தமாகவும் போனஸ் சம்பந்தமாகவும் நம்ம பேசிட்டு வர்றோம்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், போனஸ் சம்பந்தமாக நீங்கள் பேசிட்டு வரோம்னு சொல்லாதீங்க, தீபாவளி வந்துருச்சு, அதனால ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோம். 24,000 ரூபா கொடுக்கணும், அது சம்பந்தமாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சொல்லுங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் பேசணும், அதெல்லாம் முடிஞ்சால் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தையை நம்ம பண்ணலாம், அதுக்கு ஒன்று நிர்வாகம் தயாராக இருக்குது, நாங்கள் பேசுகிறோம், பேசி முடிந்தவரை போனஸை வந்து தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்துட்றோம், அரியர்ஸும் கூட அதுக்குள்ளே முடிஞ்சுன்னா அரியர்ஸும் கூட கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவங்க வந்து அன்றைக்கு கடந்த 10ஆம் தேதி வடபழனியில் நடந்திருக்கக்கூடியது காலையில் 11 மணிக்கு துவங்கி மாலை 4:30 வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போ அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இருதரப்பும் ஒரு இடைவெளி குறுகியது. ஆகவே நாங்கள் என்ன நினச்சோம்னா, சரி அடுத்த கட்டம் நல்ல அம்சமாகும், இந்த நிலையில் நம்ம ஒரு நல்ல முடிவு வந்து தீபாவளிக்கு முன்னாடி வரும்னு எதிர்பார்த்தோம். தீபாவளிக்கு முன்னாடி பேச்சுவார்த்தைக்கு அவங்க அழைக்கலை. மீண்டும் சங்கம் நிர்வாகத்தோடு பேசியது. நிர்வாகத்தோடு பேசும்போது நிர்வாகம் என்ன சொல்லுச்சுன்னா, தீபாவளி வருது, நீங்கள் பேச்சுவார்த்தை உடனடியாக துவக்கினா தீபாவளிக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நாங்கள் சொன்னோம். அப்போ நிர்வாகம் என்னென்னு, இல்லைங்க இப்போ உடனடியாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தீபாவளிக்கு பின்னாடி பார்த்துக்கலாம், நாங்கள் நிர்வாகத்தோடு பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரி, ஓகே, எங்களுக்கு நாங்கள் நினச்சது என்னன்னா, தொழிலாளிக்கு ஒரு போனஸ் வாங்கி கொடுத்தா இந்த தீபாவளி நல்ல தீபாவளியாக இருக்கும் என்பதை நாங்கள் பார்த்தோம். ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகட்டும் என்பதை நாங்கள் பேசினோம். அதில் நிர்வாகம் நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரி ஒரு இணக்கமான சூழ்நிலையை உடனடியாக உருவாக்குறதுக்கான நிலைமை உருவாகலைன்னு சரி ரைட்டு ஓகே தீபாவளி முடிஞ்ச ஒரு படி பார்க்கலாம்ன்ற மாதிரி நாங்கள் நினச்சோம். ஆனால் இதுக்கடையில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், 17ஆம் தேதி கடந்த 17ஆம் தேதி நிர்வாகம் அந்த ஏற்கனவே சார்ஜ் ஷீட் கொடுத்திருக்கக்கூடிய தோழர்கள் இந்திரஜித்து, சுபாஷ் அவர்கள் மீது அவர்களுக்கு கடிதத்தை கொடுக்குறாங்க. இவங்க என்ன கடிதத்தை கொடுக்குறாங்க? ஏற்கனவே ஒழுங்கு நடவடிக்கை சம்பந்தமாக புகார் வந்தது. புகார் மேலே விசாரணை வச்சோம். விசாரணையில் கொடுத்திருக்கக்கூடிய இறுதியாக இன்றைக்கு அதனுடைய இறுதியாக நாங்கள் வந்து ஏன் உங்களை வந்து வேலையிலிருந்து நீக்கக்கூடாது என்று இந்திரஜித்து மேலே கிட்டையும் சுபாஷுக்கிட்டையும் ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம எதிர்பார்த்தது என்னன்னு சொன்னால், இந்த ஒப்பந்த காலங்கள் முடிகிற நேரங்களில் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அமைதியான சூழ்நிலையை உருவாக்குவோம் என்று தானே நம்ம நினைச்சோம். ஆனால் நிர்வாகம் இதை விட்டு அதற்கு எதிராக இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதிலே நிர்வாகத்துக்கு எந்த விதமான ஒரு ஆசையோ அல்லது ஒரு அக்கறையோ இல்லாத போக்கை நம்ம இதை பார்க்க முடியுது. யார் இந்த ஒப்பந்தத்தை உருவாக்குறதுக்காக போராடினாங்களோ, யார் இந்த ஒப்பந்தத்தை அமைதியாக இதை முடிவு கொண்டு வர்றதுக்காக உறுதியாக நின்றார்களோ அவர்களுக்கு மேலே வந்து வேலை நீக்க உத்தரவை ஏன் கொடுக்கக்கூடாது என்று நிர்வாகம் சொல்லுகிறது என்று சொன்னால், அப்போ இந்த ஒப்பந்தத்தை அவங்க அந்த நிர்வாகிகள் கையெழுத்து போடாமல் ஒப்பந்தம் நடக்குமா? நாங்கள் கேட்குறோம். அப்போ ஒரு ஒப்பந்தம் சுமூகமாக முடிகிறதுக்கு சங்கம் விரும்பினாலும் கூட நிர்வாகத்தினுடைய கொக்கோகோலா மேல் அதிகாரிகளோ அல்லது உள்ள அதிகாரிகளோ டோட்டலாகவே நாங்கள் நினைக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒழுங்காக அதை முன்வைத்திருந்தாக்க இந்த நிலை வந்திருக்காது. அப்போ முதல் குற்றவாளிகள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய மேனேஜரும் இங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆரும் எடுத்துக்கொண்டு போய் சொல்லி விளக்கமாக அதை கேட்டு வாங்குறதுக்கு பதிலாக அதை ஒரு முரண்பாடுக்கு, ஒரு முட்டுக்கட்டைக்கு கொண்டு போய் அவர்களை வேலை நீக்கம் செய்வதற்கான தயார் நிலைக்கு நிர்வாகம் வந்திருக்கிறது என்று சொன்னால், அப்ப நிர்வாகம் என்ன நினைக்கிறது? இந்த தொழிற்சாலை அமைதியாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த அமைதியை உருவாக்குவதிலே நிர்வாகம் விரும்பவில்லை. நாம் ஒரு இணக்கமான சூழ்நிலைக்கு போயிட்டே இருக்கிறோம், போராடுகிறோம், பேசுகிறோம். பேச்சுவார்த்தை, ஒரு நேரடி பேச்சுவார்த்தை வைத்தா இது ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறோம். நேரடி பேச்சுவார்த்தை வருது. நேரடி பேச்சுவார்த்தையில் பல அம்சங்களை நம்ம விட்டு கொடுத்து ஊதிய உயர்வு, போனஸ் விஷயங்களில் உறுதியாக நிற்கிறோம். அதில் ஒரு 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 இணக்கமான சூழ்நிலைக்கு வர்றதுக்கு பதிலாக ஏற்கனவே பேசக்கூடிய பேச்சுவார்த்தையில் முன்னுக்கு வரக்கூடிய, அதை இருந்து பேசி தொழிலாளர்கள் ஒப்பந்தம் போடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்திரஜித்து சங்கத்தினுடைய செயலாளர் இந்திரஜித் அவர்களையும், அது துணை நிர்வாகி துணைத் தலைவர் தோழர் சுபாஷ் அவர்களையும் இன்றைக்கு வேலையிலிருந்து ஏன் உங்களை வேலை நீக்கம் செய்யக்கூடாது என்ற ஒரு கடிதத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இது என்ன போக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதை தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளுக்காக இந்த தலைவர்கள், சங்க நிர்வாகிகள் இன்றைக்கு போராடி இருக்கிறாங்க. போராடியதால் இன்றைக்கு அவர்கள் பழிவாங்கப்படுவார்கள் என்ற ஒரு அச்சம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கா இல்லையா? அப்ப இதைத்தான் இது நிர்வாகம் பயமுறுத்தும் நோக்கத்தோடு செய்கிறது என்று சொன்னால் அதை நம்ம அனுமதிக்க முடியுமா? அப்போ அனுமதிக்க முடியாது. விசாரணையில் கூட நாங்கள் கேட்குறோம். விசாரணையில் அவங்க வந்து ஒரு சாட்சியை ப்ரொடியூஸ் பண்ணி சாட்சிகளை வச்சு அதை சொல்லி அதன் மூலமாக கொண்டு வரல. விசாரணையே ஒரு ஃபோக்கஸ், அது ஒரு ஏமாற்று விதமாக பயமுறுத்தும் விஷயம், பயமுறுத்தும் நோக்கத்தோடு நடத்தப்பட்ட விசாரணை. இன்னைக்கும் அவர்கள் நம்மளை வந்து ஒரு பக்கம் ஒப்பந்தம் இருக்கு, ஒரு பக்கம் நடவடிக்கை இருக்கு. அப்போ என்ன நோக்கம் இருக்கு நிர்வாகத்துக்கு? ஆகவே இதெல்லாம் தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ 10ஆம் தேதி நம்ம சொல்லியிருக்கிறோம், 10ஆம் தேதி நடந்த பேச்சுவார்த்தையில் சொல்லியிருக்கிறோம், இந்த புகார் மனுவை, குற்றச்சாட்டுகளை உடனடியாக விட்ரா பண்ணு, ஒரு அமைதியான சூழ்நிலை வரும் என்று நிர்வாகத்துக்கிட்ட சங்கம் சொல்லியும் கூட அதை நிர்வாகம் கேட்காமல் வேற நடவடிக்கை போகுதுன்னு சொன்னால் நிர்வாகத்தினுடைய அடாவடித்தனத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தொழிலாளர்கள். ஆகவே இந்த பிரச்சனைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விசாரணை நிரூபிக்கப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. பொய் புகார், எந்த விதமான சாட்சியும் இல்லை. அவங்களா ஒரு விசாரணை அதிகாரி போடுறாங்க. விசாரணை அதிகாரி 2 நாள் கூப்பிட்டு வச்சு பேசி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அந்த ஸ்டேட்மெண்ட்டில் நீ குற்றவாளி என்று சொல்லுவது என்பது சரியான போக்கில்லை. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் இப்படிப்பட்ட சூழல் நடக்குதுன்னு சொன்னால் எவ்வளவு தாந்தோணித்தனமான நடவடிக்கை என்பதை நம்ம புரியணும். ஆகவே இதெல்லாம் நம்ம வந்து தொழிலாளர்கள் இதெல்லாம் அனுமதிக்க முடியுமா? கொக்கோகோலா தொழிலாளர்கள் இதை அனுமதிக்கவே முடியாது. ஆகவே இதுக்கு எதிராக நாம் நிற்க வேண்டும். உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தோழர்களை, இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தோழர்களை நாம் பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா? ஆகவே கொக்கோகோலா தொழிலாளர்களின் ஒற்றுமையான நடவடிக்கை தற்போது தேவைப்படுகிறது. ஒன்றுபட்ட போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டம் செல்லாது. போராட்டங்கள் தான் அதிகார வர்க்கத்துடைய தாந்தோடித்தனத்தை, அவங்களுடைய அடாவடித்தனத்தை நிறுத்தி வைப்பதற்கு, அதை முட்டி முட்டி மோதி அதை தகர்த்தெறிவதற்கு தொழிலாளர்களுடைய ஒற்றுமை கண்டிப்பாக தேவைப்படுது. அது பல்வேறு போராட்டங்களில் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எது வேணாலும் அவங்க செய்யட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனால் ஒன்றுபட்டு நாம் நிற்கிறோம் என்பதை நம்ம காட்ட வேண்டுமா வேண்டாமா? ஆகவே தான் சங்கம் காலையில், இன்றைக்கு காலையில், அதாவது இந்த 21ஆம் தேதி இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை சங்க அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கூடி நம்ம பேசணும். பேசி என்ன பேசணும்னு சொன்னால், உடனடியாக தொழிலாளர்களை ஒன்றுபட்ட நடவடிக்கையில் நம்மளுடைய ஒற்றுமையை காட்டும் வகையில் நிர்வாகத்திற்கு இதை கொண்டு செல்வது என்று முடிவு பண்ணும். அந்த முடிவில் நாளை 22ஆம் தேதி புதன்கிழமை மதிய உணவை புறக்கணிப்பது, அனைத்து தொழிலாளர்களும் நாளை 22/10/2025 மதிய உணவை புறக்கணிப்பது என்று முடிவெடுத்தோம். ஒரு நாள் அடையாளமாக அதை புறக்கணிப்பது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு நாளைக்கு 22ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு வேலைக்கு உள்ளே செல்லக்கூடிய தோழர்கள், வெளியிருந்து வரக்கூடிய தோழர்கள் அனைவருமே ஒரு கால் மணி நேரம் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வது. நம்ம கோரிக்கை என்ன? சங்க நிர்வாகிகளை பழிவாங்காதே, கொடுத்த புகாரை திரும்ப பெறு, அடுத்து ஒப்பந்தத்தை உடனடியாக முடி, திசை திருப்பாத, பிரச்சனைகளை திசை திருப்பாத, அடுத்து போனஸ் தொகையை உடனடியாக வழங்கு என்ற 3 கோரிக்கைகள் வைத்து நாளைக்கு மதிய நேர ஆர்ப்பாட்டத்தை நம்ம வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவில்லை, அதை தீர்ப்பதற்கு நிர்வாகம் வரவில்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து தொடர்ச்சி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம், மதிய உணவை புறக்கணிப்பது என்ற அடிப்படையிலே நம்ம எடுக்கிற முடிவு. அடுத்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவில் தொடர்ந்து இந்த பிரச்சனை தீரும் வரை மதியத்திலே ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்கள், அது இரவு ஷிஃப்ட் தொழிலாளர்கள், காலை ஷிஃப்ட் தொழிலாளர்கள் நுழைவாயிலுக்கு வர வேண்டும். தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை நான் தலைமை தாங்குவேன். அந்த போராட்டத்தில் நாம் நிர்வாகத்தினுடைய காதுகளுக்கு அதை கொண்டு செல்வோம். எங்கேயோ போராட்டம் பண்ணோம், ஆனால் இன்னைக்கு கேட்டு முன்னாடி தோழர்களே, நாம் நமக்காக நின்ற 2 தோழர்களை அவன் வேலை நீக்கம் செய்வான் என்று கொக்கோகோலா நிர்வாகம் நினைத்தால் அதை நாம் அனுமதிக்க போறோமா? துடிக்க வேண்டாமா? அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? தொழிலாளர்களுக்காக, ஊதிய உயர்வுக்காக அவர்களுடைய நேரத்தை 2 வருட காலமாக தொடர்ச்சியாக போராடிய தோழர்கள், முன்னிருந்து போராடியவர்கள். அப்ப அந்த தோழர்களை பாதுகாக்க வேண்டும். ஆகவே முறையற்ற முறையிலே நடந்திருக்கக்கூடிய அந்த விசாரணை தப்பானது, தவறானது, உடனடியாக திரும்ப பெறு, ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கு, போனஸை உடனடியாக வழங்கு என்று சொல்லி நடக்கிற அந்த போராட்டத்தை தொடர்ந்து எடுப்போம். தொடர்ந்து கொக்கோகோலா நிர்வாகத்தை அவர்கள் இந்த அமைதியான சூழலை, அந்த தொழிற்சாலையை அமைதியாக ஓட்டுவதற்கு, நடத்துவதற்கு நிர்வாகம் தயார் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டோம். ஆகவே உற்பத்தி ஒரு பக்கம் நடக்கும், உற்பத்தியில பாதிப்பு இருக்காது. இந்த நிர்வாகம் உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை செய்கிறார்கள். நாங்கள் அதுக்கு சரியில்லை, அதை நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் உன்னை பணிய வைப்போம். நீ தூண்டிவிட்டு நீ தொழிலாளர்களை களத்திலே இறங்க வைத்து வேலை நிறுத்தம் செய் அல்லது முடக்கு, ஏதாவது உற்பத்தியிலே தேக்கத்தை உருவாக்கு என்ற நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு நிர்வாகம் களத்திலே இறங்கி இருக்கிறது. நாம் அதை சந்திப்போம். அமைதியான சூழ்நிலையிலே தொழிற்சாலை நடக்கும். நாம் நம்மளுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து கோரிக்கைகளை எழுப்பிக் கொண்டே இருப்போம். அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த புகார் மனுவை திரும்ப பெற்றால் தான் ஒப்பந்தம் நடக்கும் என்பதை நாம் இந்த நிர்வாகத்துக்கு கொண்டு செல்வோம். நாம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். தோழர்களே, நாம் எங்கேயோ போராடி கொண்டிருந்தோம். இன்றைக்கு தொழிற்சாலை முன்னால் போராடுவதற்கு நிர்வாகம் இன்றைக்கு வந்துவிட்டது, தள்ளிவிட்டது. அனைத்தையும் சந்திப்போம், எதையும் சந்திப்போம் என்ற அடிப்படையிலே மீண்டும் போராட்ட களத்தில் அனைத்து தொழிலாளர்களையும் சந்திக்கிறேன். வணக்கம்.